Drancyல ஆரம்பகால அரச கோட்டையோட கூடிய ஒரு சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் விளையாடக்கூடிய ஒரு பெரிய பூங்கா, அதோட கூடிய உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதி ஒன்று இருக்கான்னு சொல்லி பார்த்தா ஆமாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாரா, ஆமை, மீன், ஆடு, கோழி, தீக்கோழி என்று சொல்லி எல்லா வகையான உயிரினங்களும் இந்த இடத்துல இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Drancy மேரிக்கு அருகில் காணப்படுற இடம். பொது போக்குவரத்தில் நீங்கள் 148ஆம் நம்பர் பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் Drancy மேரி என்று சொல்லக்கூடிய இடத்துல இறங்கி நீங்கள் 2 நிமிடத்தில் நடந்து போகக்கூடிய இடம்தான் இது. ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களை மார்மயு. இன்றைக்கு நாங்கள் Drancyல காணக்கூடிய ஆரம்பகால அரச கோட்டை, அதனோட கூடிய பூங்கா மற்றும் உயிரினங்கள் வாழ்கிற பகுதியை தான் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு நீங்கள் சைக்கிள்கள் கொண்டு வரதுக்கு மற்றும் நாய்களை உள்ளுக்க கூட்டிகிட்டு பிறகு தடை விதிச்சிருக்கிறாங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். இங்கே சிறுவர்கள் விளையாடக்கூடிய ஸ்ப்ரிங் ஊஞ்சல், சாதாரண ஊஞ்சல், அதோட பெரிய அளவிலான ராட்டினங்கள், சிறுவர்கள் ஏறி விளையாடக்கூடிய கட்டட அமைப்பு, பந்து விளையாடக்கூடிய பரந்த தேசம், அதோட புத்தகங்கள் வாசித்து மன அமைதியை தேடக்கூடிய சாந்தமான இடம், அதோட நீர்த்தேக்கம் வந்து செயற்கையாக உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு ஆறு வந்து ஓடிக்கொண்டிருக்கிற போல ஒரு அமைப்பில் செஞ்சிருக்கிறாங்க. அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மனதையும் கண்ணையும் வந்து கொள்ள கொள்ளக்கூடிய பூ வகைகள், அதோட உடற்பயிற்சி செய்யக்கூடிய உபகரணங்கள் கூட அங்கங்கே இணைச்சிருக்கிறாங்க. அதனுடைய விளக்கங்கள் கூட அந்த பகுதியில் தந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு மன அமைதியோட நீண்ட நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு இடம். இப்போ உள்ள வந்து பார்த்தோம்னு சொன்னால் பூ மரங்கள் வந்து இப்போ தான் நட்டுருக்காங்க. விதவிதமான கலரில் வந்து பாதையின் ரெண்டு சைட்டுமே வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னு சொன்னால் வரைபடம் போட்டிருக்காங்க. இந்த பூங்கான்ற வரைபடம் என்ன எப்படி இருக்குமென்று சொல்லி. அப்போது அதை பார்த்துட்டு நாங்கள் இப்படியே நடந்து போய் ரெண்டு பக்கமும் பாரிய அளவிலான பெரிய மரங்கள் எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சுது. நல்ல ஒரு அமைதியான நிழல் சூழ்ந்த இடமாக தான் இந்த இடம் காணப்பட்டுச்சுது. அதோட சின்னாக்கள் விளையாடுறதுக்குன்னு சொல்லி விளையாட்டுக்கள் ஏணிகள்னு சொல்லி கொஞ்சம் இதில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதோட இங்கே ஒரு கோழி பண்ணை மாதிரி ஒன்று இருக்குது. நீங்கள் அந்த கோழி பண்ணையை வந்து பார்வையிடலாம். அது ஒவ்வொரு புதன்கிழமையிலையும் பார்வையிடலாம். அதுக்குண்டு டைம் போட்டுக்கிறாங்க. இங்கே கோழி, தீக்கோழி போன்ற இன வகைகள் வந்து காணப்பட்டுச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். அதோட ஆடு கூட இங்கே காணக்கூடிய மாதிரி இருந்துச்சுது. நாங்கள் சாதாரணமாக அவுட் ஆஃப் பாரிஸ் போய் பார்க்கக்கூடிய இனங்கள் எல்லாம் இங்கே எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதோட ஒரு செயற்கையான நீர்த்தேக்கத்தை கூட உருவாக்கி இருந்தாங்க. அதோட இங்கால பார்த்தா கண்ணை பறிக்கிற விதமாக வந்து பூக்கள் வந்து பல வர்ண கலரில் காணப்பட்டுச்சுது.
அதோட இங்கால மீண்டும் சிறுவர்கள் விளையாடுறதுக்குன்னு சொல்லி இன்னொரு பகுதியில் ஊஞ்சல்கள் உருவாக்கியிருந்தாங்க. இதில் பார்த்தா தெரியும், சின்னாக்கள் ரெண்டு பேர் ஊஞ்சல் ஆடுற பார்க்க எங்களுக்கே ஆசையாக இருந்துச்சு. அதோட இங்கால வந்தால் எல்லாரும் ஓடி ஆடி விளையாடக்கூடிய மாதிரி பரந்த வெளியான தேசம் காணப்பட்டுச்சு. இதெல்லாம் சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாடினாங்க. அதோட இதில் பார்த்தா கூடைப்பந்தாட்டம் விளையாடக்கூடிய மாதிரி ஒரு குழுக்களுக்கு இடையிலான போட்டிகள் விளையாடக்கூடிய மாதிரி ஒழுங்கமைச்சிருக்காங்க. அதோட இங்கால அரங்கம் மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து ஸ்டேடியம் மாதிரி கட்டியிருக்காங்க. அதில் கூட ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னாக்கள் எல்லாரும் ஒன்று கூடி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அதை விட சின்னாக்கள் விளையாடுறதுக்கு பெரிய அளவிலான ராட்டினங்கள் காணப்படுது. அதை விட கேன்டீன் அமைப்பில் அங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கிறாங்க. அதோட இங்கே விளையாட்டு அமைதி என்றதை தாண்டி இங்கே இப்போ புத்தகங்கள் வாசிக்கிறக்குரிய ஒழுங்கமைப்பு கூட செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பாக்ஸில் புத்தகங்கள் இருக்குது, நீங்கள் எடுத்து வாசித்து கொள்ளலாம். அதை விட உடற்பயிற்சி செய்கிறதுக்குன்னு சொல்லி உடற்பயிற்சிக்குரிய சாதனங்கள் கூட இங்கே இணைக்கப்பட்டிருக்குது. அந்த உடற்பயிற்சிகள் வந்து எப்படி செய்கிறது என்று சொல்லி அதற்குரிய விளக்கங்கள் கூட அதில் சைடில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தா சின்னாக்கள் அந்த உடற்பயிற்சி இதில் ஏறி என்ன சொல்கிறது, தங்களுடைய சந்தோஷமாக அதில் விளையாடி தங்களுடைய பொழுதை கழிச்சு கொண்டு இருந்தாங்க. இது ஒரு பாலம் மாதிரி கட்டி இந்த பாலத்தின் ரெண்டு பக்கமும் வந்து நீர்த்தேக்கம் காணப்படுது. அந்த நீர்த்தேக்கத்தில் ஆமையை எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஊர்லேயே வந்து ஆமையை காண்றதுன்றது அரிதாக இருக்கும். இங்கே நாங்கள் கண்ணூடாக காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதை விட அந்த நீர்த்தேக்கத்தில் வந்து நிறைய தாரா வகைகள் வந்து காணப்பட்டுச்சுது. நாங்கள் இயற்கையாக கண்ணுக்கு நேராக இப்படி ஒரு இடத்தை காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. பெரும் மகிழ்ச்சியாகவே இருந்துச்சு. தாரா ஆமைன்ற கப்பால் இரண்டு வகையான மீன்களை கூட எங்களால் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. பெரிய அளவிலான மீன்கள் வந்து இந்த நீர்த்தேக்கத்தில் காணக்கூடியதாக இருந்துச்சு எங்களோட. அதை விட இந்த பெரிய ஒரு பரந்த தேசத்தில் எல்லாரும் ஓடி ஆடி மகிழ்ச்சியாக விளையாடினாங்க. பூங்கான்னு சொல்கிறதுக்கு அப்பால் இது ஒரு பெரிய ஒரு தேசம் என்றபடியாக எல்லாருமே மகிழ்ச்சியாக சுதந்திரமாக நடமாடக்கூடிய இடம். அதை விட இதுதான் அந்த அரச கோட்டை. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இதில் இந்த கோட்டை வந்து எப்போ திறக்கும்னு சொல்லி நேரம் போட்டிருக்காங்க. திங்கட்கிழமையை தவிர மற்ற நாட்களில் வந்து திறந்திருக்கும். அதனுடைய டைமை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் அந்த கோட்டையின் பின்புற பகுதி. இந்த அட்ரஸை வந்து நான் வீடியோவில் சேர்த்துருக்கிறேன். இந்த இடத்துக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். நாங்கள் இந்த இடத்துக்கு போய் பார்த்தோம், என்ஜாய் பண்ணினோம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.